மூட்டில் வந்து ஒரு வீக்கம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னால என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஊசி போட்டு அதை அப்படியே சக் பண்ணி எடுத்துக்கிறாங்க, நீர் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து அந்த ஃப்ளூயிட் இல்லை, சைனோவியல் ஃப்ளூயிட் இல்லை, அதனால் இன்ஜெக்ஷன் செலுத்தி அந்த ஃப்ளூயிட் போட்டாங்க, அப்பயும் எனக்கு சரியாகலை. ஸோ இது எல்லாமே செஞ்சும் நமக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடையாது. நம்மளோட இயற்கையான முறைகளில் நிறைய தீர்வுகள் இருக்குது மூட்டு வலிக்கு. ஃபஸ்ட்டு உணவில் கவனம் செலுத்தணும். கால்சியம் அதிகமுள்ள உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். பிரண்டை எடுத்துக்கலாம், புளிக்காத தயிர். ஸோ அவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்காது அப்படின்னு சொன்னால் புளிக்காத தயிர் வந்து எடுத்துக்கலாம். இந்த நீர் வந்து உடலை வச்சு வெளியேறணும் அப்படின்னா நீர்முள்ளி குடிநீர் அப்படிங்கிற ஒரு மூலிகை இருக்குது. அது கஷாயம் மாதிரி போட்டு காலையில் 30 ml ஒரு வேளை மட்டும் கொடுங்க. ஒரு 3லிருந்து 5 நாட்கள் கொடுங்க. அந்த நீர் எல்லாமே நல்லாவே வத்த ஆரம்பிச்சிடும். வெளியில வந்து இஞ்சி இருக்கு இல்லையா, அதனால பேஸ்ட் மாதிரி பண்ணி லேசாக வந்து வலி இருக்க இடத்துல, அந்த மூட்டு வீக்கம் இருக்கிற இடத்துல வந்து 10 மாதிரி போட்டு 20 நிமிஷம் கழிச்சு சுடுதண்ணி வச்சு ஒத்தரம் கொடுங்க. வீக்கம் அதிகமாக இருக்கும் போது மசாஜ் கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் உருவி உருவி விடுவாங்க, வலி அதிகமாயிரும். அதனால லைட்டாக ஒத்தடம் மட்டும் கொடுக்கணும். வீக்கம் கம்ப்ளீட்டாக வத்தின பிறகு தான் கொஞ்சம் லைட்டாக ப்ரெஷர் கொடுத்துக்கலாம்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.